மதுரைக்கு பக்கத்தில் இருக்க திருமங்கலத்தில் வந்து ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை, ஐடிஐ படிக்கிற பையனை 4-5 பசங்க எல்லாரும் சேர்ந்து அம்மனமா, அதாவது அவங்க துணியை எல்லாத்தையும் உருவி அவனை வந்து விளையாட்டு பொம்மை மாதிரி விளையாண்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு இது மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறாங்க. இதை வந்து எந்த ஒரு கவர்மெண்ட்டும் வந்து கண்டுக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து என்ன ஒரு அணுகுமுறைன்னு இது வந்து தெரியல. படிக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது. அங்கே இருக்கிற முதல்வர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரே ஒரு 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 நம்பிக்கை கூட நமக்கு வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஆளுங்கட்சிகள் எல்லாமே வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பார்க்குறாங்களோ இல்லையோ, அவங்கவுங்களுடைய குடும்ப விஷயம், அவங்கவுங்களுடைய அரசியல் கட்சிகளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பற்றி மட்டுமே தான் யோசிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தீர்வு கொடுக்கணுன்ற அப்படி ஒரு எண்ணமே அவங்களுக்கு வந்து கிடையாது. அவங்களுக்கு வந்து எல்லாம் தேர்தல் வரப்போ ஓட்டு கேட்கணும், ஓட்டு கேட்டு ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து மக்களை வந்து சந்திக்கிறதே கிடையாது. அதோட வந்து ஓட்டை திருடிக்கிட்டு போகிற மாதிரி ஓட்டை வாங்கி திருடிட்டு நோட்டை கொள்ளையாக அடித்து அவங்க அவங்க குடும்பம் அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக நல்லா இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து செட்டப் பண்ணி அவங்களே வந்து சம்பாரிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து அவங்க அரசியல் கட்சியை தொடங்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் தொடங்கப்படுற காரணம் மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் முன்னேறணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து அரசியல் கட்சியை வந்து தொடங்குறாங்க. ஆனால் அதை வந்து அந்த அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுமே கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் வந்து கேள்விக்குறி தான். கேள்விக்குறின்னு இல்லை, அது கிடையவே கிடையாது. நம்மளே பதில் சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கட்சியில் ஆட்சிக்கு வந்ததுமே அவங்க வந்து மக்கள் எல்லாத்தையுமே வந்து மறந்துடுறாங்க. பணம், பதவி, பேர், புகழ், ஆணவம், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து கூட வந்து சேர்ந்து வந்துடுது ஆட்சிக்கு வந்த உடனே. இதில் வேற பாரம்பரிய கட்சி, தலைமுறை தலைமுறையாக நாங்கள் திமுக, பரம்பரை பரம்பரையாக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு 2 கூட்டம் வந்து இருக்கும் 2 சைட்லேயும். ஸோ இந்த கூட்டத்தை முதல்ல ஒழிக்கணும். எனக்கு வந்து என்னென்னா, இந்த கொரோனா வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கொரோனா வந்தப்பவே இந்த 45, 50 இந்த வயசுக்கு மேலே இருக்கிற கிழவன் கிழவி எல்லாருமே வந்து செத்து போயிடணும் அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன். இது வந்து மூட நம்பிக்கை மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம். ஏன் அப்படி நான் வேண்டிக்கிட்டேன், இல்லை நான் ஏன் அப்படி விரும்பினேன் அப்படின்னா, இங்கே இருக்கிற அரசியல் அழுக்குகளும் இங்கே இருக்கிற சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இங்கே இருக்கிற எந்த ஒரு நிலையும் மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம் அரசியல்வாதிகள். அந்த அரசியல்வாதிகளை சூஸ் பண்ணது இந்த மக்கள் தான். இவங்களுக்கு வந்து ஏன் ஓட்டு போடுறோம், நம்ம ஓட்டு போடுற கட்சியை நல்லது செய்யுமா? 2 கட்சியை மட்டுமே இவங்க ஆள வச்சுருக்காங்க. மொத்தம் 3 கட்சி. காங்கிரஸ், காமராஜர் ஐயா இருக்கும்போது வந்து காங்கிரஸ், நெக்ஸ்ட் வந்து திமுக, அதிமுக, இந்த 3 கட்சிகள். இந்த 3ல இந்த 2 தான் வந்து மேஜராக வந்து ஆண்டிருக்காங்க. ஸோ இவங்க மேஜராக ஆண்ட கட்சிகள் நல்லது பண்ணலையே, அப்போ வேற கட்சிகள் வந்து தொடங்கும் போது அந்த கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து அவங்கள ஆட்சியில் வந்து உட்கார வச்சிருக்கணும் இல்லையா மக்கள். அப்போதானே வந்து இங்கே நல்லது நடந்திருக்கும். ஆனால் இவங்க அது எதுவுமே பண்ண காணோம். மாறி மாறி இதுக்கே வந்து போட்டிருக்காங்க. கொள்ளையடிக்கிறது, குடும்ப ஆட்சி பண்ணுறது, இது மாதிரி நிறைய ஊழல் கேஸு, இது மாதிரி எல்லா அமைச்சர்கள், இப்போ இருக்கிற எல்லா அமைச்சர்கள் பேர்லேயும் வந்து இடி ரைடு விடுறாங்க, இன்கம் டேக்ஸ் ரைடு விடுறாங்க.
இது மாதிரி எத்தனையோ கேஸ் வந்து வந்திருக்கு எல்லார் மேலேயும் வந்து. இங்கே இருக்கிற எவனுமே வந்து யோகிய மாதிரி வந்து நமக்கு தெரியலை. அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், சட்டப்படி மீன்ஸ் இப்போ நம்ம கையில் வந்து ஓட்டுரிமை மட்டும்தான் இருக்குது. அதுவும் வந்து அந்த பவரை 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து நம்ம ஆட்சி பண்ண போகிற, அதாவது நம்ம ஓட்டு போட்டு நம்மளால் தினமும் வந்து நமக்கான தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால தான் கவர்மெண்ட்டை நம்ம ஓட்டு போட்டு நமக்காக சேவை பணியாற்றுறதுக்காக தான் அந்த அரசியலில் இருக்கவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க வந்து எதுக்காக அரசியலுக்கு வரணுன்ற நம்பிக்கையோட எண்ணத்தோட வரணும் அப்படின்னா, மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி தான் நம்மக்கிட்ட வருவாங்க. அப்படி நடந்துக்கிறாங்களான்னு கேட்டே வந்து கிடையாது. ஆனால் அப்படி தான் அவங்க வரணும். நம்ம ஓட்டு போடுறது வந்து நமக்கு யார் நல்லது பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம மாற்றி வந்து ஓட்டு போடணும். அப்படியே ஒரு பொண்டாட்டி தான் நான் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் சாகுற வரைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நமக்கு யார் நல்லது பண்ணுவாங்களோ அவங்கள வந்து நம்ம போடணும், அதாவது அவங்களுக்கு வந்து ஓட்டு போடணும். அப்படி அவங்க நம்ம ஓட்டு போட்டு நமக்கான சேவையை கரெக்டாக வந்து செய்யலை அப்படின்னா, நமக்கான தேவையை பூர்த்தி செய்யலை அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பொண்டாட்டி நான் டைவர்ஸ் பண்ண மாட்டேன், விட்டுட்டு போக மாட்டேன்ற மாதிரிலாம் நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்க வந்து கூடாது. நமக்கு யார் நல்லது பண்ணுவாங்களோ அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு மாறிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். முதல்ல ஒரு கட்சி இந்த பரம்பரை பரம்பரையா அப்படின்ற வார்த்தையே வந்து தப்பு, அப்படி வந்து இருக்கவே கூடாது. நம்ம தப்பு பண்ணால் மாறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து பயம் வரும். நம்ம ஓட்டு போட்டுறோம், ஒரு டைம் ஓட்டு போட்டுறோம், 5 வருஷத்தை அவங்க அதிகாரத்தில் உட்கார வச்சிடறோம். அதுக்கப்புறம் நம்ம நினச்சோம்னா அவங்கள மீட் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க அதிகாரத்தில் இருக்கிற திமிரில் வந்து நம்மளை நெருங்கவே மாட்டாங்க. நம்ம வந்து அடுத்து எலெக்ஷன் 2026 அப்போ வந்து 2025 எண்டில் இருந்து போவோம். அதுக்கப்புறம் ஓட்டு கேட்போம், ஓட்டு கொடுப்போம், அதுக்கப்புறம் சீட்டை ஜெயிப்போம், அதுக்கப்புறம் நாட்டை ஓட்டை போட்டு ஆட்டையை போட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவங்க வந்து அரசியலில் வந்து இப்போதைக்கு வந்து எல்லாருமே வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுமே வந்து மக்களுக்கு வந்து ஜாதி பிரச்சனை இருக்குது, நம்ம அதை சால்வ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே கிடையாது. சும்மா அரசியலில் வெத்து விளம்பரம் மாதிரி பேசுறது, அந்த வெத்து விளம்பரம் மாடல் மாதிரி வந்து கொடுக்குறது. ஆனால் அதில் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே வந்து கிடையாது. வேங்கைவயல் பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் அதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவின் பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் அதுதான். இது மாதிரி எத்தனை கேஸு, எப்போ 1000 கேஸ் வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நியூஸுக்கு வந்து ட்ரெண்டிங் ஆகி நம்ம கண்ணு முன்னாடி வந்தது இத்தனை, நமக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டு கேஸே பதியாமல் விரட்டப்பட்டு, இல்லை கேஸ் கொடுக்க போன மேலேயே திரும்பி போலீஸ் கேஸ் போட்டு, இது மாதிரி வந்து இன்னும் நிறைய வந்து நடந்திருக்குது இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில். நமக்கு வந்து ஒரே ஒரு பவர் தான் இந்த நாட்டில் வந்து சட்டம் கொடுத்துருக்கு, அதாவது ஓட்டுரிமை மட்டும்தான். அந்த பவரை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த நாட்டையும் இந்த நாட்டில் வர மக்களுடைய தரத்தையும் நம்மளால் வந்து முன்னேற்ற முடியும்.
அப்போ நம்ம அதை நம்ம வச்சிருக்கும் போது வந்து நம்ம வந்து ஓட்டு யோசிச்சு போடணும் மக்களே. நீங்கள் வந்து கண்ணா பின்னான்னு வந்து போட்டுறக்கூடாது. பரம்பரை திமுக அப்படின்னு அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து அவங்கள மாற்றணும். நமக்கு எந்த கட்சி வந்தால் சரியாக இருக்கும், யார் வந்து ஊழலற்ற ஊழல் கரை படியாத மக்களாக இருக்காங்களோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும். வாய்ப்பு வந்து புதுசாக வரவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி க்ரைட்டீரியாலாம் நீங்களே வச்சுக்கணும் மனசுக்குள்ளே. அப்போ வந்து யார் நமக்கு செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசித்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போடலாம். ஸோ இந்த அரசியல், இந்த ஜாதி கொடுமை, இது வந்து ஏன் இப்போ இது எல்லாத்தையும் நான் கனெக்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னா, இது எல்லாமே வந்து ஒன்னோட ஒன்றா வந்து பிணைஞ்சது, லிங்க் செயின் மாதிரி தான். ஓகேவா? இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து அரசியல்வாதிகள் தான். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஏன்பா அவங்க சென்னையில் இருக்காங்கப்பா, இது வந்து மதுரையில் நடக்குதுப்பா, இது எப்படிப்பா அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், ரைட்டு, நீங்கள் சொல்கிறது ஓகே தான், அவங்களுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. ஆனால் அது நடந்ததுக்கு அப்புறமா அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அதுக்கு அவங்களுடைய சொல்யூஷன் என்ன, அதுக்கான தீர்வு அவங்க என்ன கொடுக்குறாங்க, அவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து போலீஸ் மூலியமாகவும் அரசு மூலியமாகவும், இதுதான் வந்து நான் வந்து கேள்வி கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். நடக்கிறத தடுக்க முடியாது, ஓகேவா? நடந்ததுக்கு அப்புறமா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போது இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை அந்த கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க ஆட்சியில் வர்றதும் இல்லை அரசியலில் இருக்கிறதும் நம்மளுடைய குறைகளை கேட்கவும் அந்த குறைகளை தீர்க்கவும் மட்டும்தான். ஓகேவா? அதை விட்டுட்டு வேற அவங்களுக்கு என்ன வேலை, பெரிய புடிங்கங்களுக்கு வந்து இருந்துற போகுது. அவங்க வந்து அந்த வேலையை வந்து ஒழுங்காக பண்ணாமல் அப்படியே இந்த நியூஸ்லாம் அவங்களுக்கு தெரியாமலே வந்து தெரியாமலே இருக்கிற மாதிரி அவங்க வந்து நடிப்பாங்க. ஸோ இது வந்து மக்களுக்கான வந்து தீர்வை வந்து கொடுக்குற மாதிரி வந்து கிடையாது. இது மாதிரி நிறைய கண்ட்ரிஸில் இப்போ புது புது இராணுவ ஆட்சியில் வந்து பர்கினோ ஃபாசோ அப்படின்னு இப்ராஹிம் தரோரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் வந்து வந்திருக்காரு. ஸோ இது மாதிரி வந்து இங்கே இராணுவ ஆட்சி வந்தால் கூட நல்லா இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் நமக்கு வருது. இங்கே இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் என்னடானா மதத்தை வச்சு பிரித்து ஆள்ற பாஜக, இங்கே என்னடானா ஜாதி பிரித்து மக்களை ஆண்டுகிட்டு இருக்க திமுக, அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து அந்தந்த அமைச்சர்கள், அந்த கட்சியில் இருக்க எம்எல்ஏ, இவங்க எல்லாருமே சாதி ஒழிப்பு, சமூக நீதி இது மாதிரி தான் வந்து பேசுவாங்க. பட் வந்து அதில் நடைமுறையில் வந்து அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் இருக்க அமைச்சர்கள், அந்த கொள்கைகளை பேசுகிற அமைச்சர்கள் அதே கொள்கைக்கு எதிராக, அதுக்கு ஆப்போசிட்டாக, அதாவது முன்னுக்கு பின் முரணாக வந்து அவங்க இந்த ஆட்சியில் இருந்துக்கிட்டே அவங்க பேசுகிற அந்த கொள்கைக்கு மாறாவே அவங்க வந்து நடந்துக்குவாங்க. எப்படி அப்படின்னா, ஜாதி சங்க மாநாட்டில் போய் கலந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து அரசாங்க துறைகளில் இருக்கிற அறநிலையத்துறையை வந்து இவங்களே வந்து முருகன் அப்படின்ற ஒரு பேரை வச்சு இங்கே இருக்கிற சாதிய கட்டுப்பாடுகளையும் இங்கே இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் ஆதரிக்கிற மாதிரியே ஒரு மாநாடுலாம் போடுறது. அது எப்படி ஒரு அரசு சாதி, மதம், இந்த மொழி, இந்த மாதிரி வேறுபாடுகள் எல்லாமே வந்து பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அதையே இவங்க வந்து ஒழிச்சு கழட்டிட்டு தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து வைக்கிற அரசு எப்படி வந்து விழா வைக்கணும்? அரசு வந்து இது மாதிரி வந்து ஒரு சாதி மத வேறுபாடுகள் உடைய இந்த ஒரு இதை வந்து கையில் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் இங்கே இருக்கிற மெஜாரிட்டியாக இருக்கிற ரிலிஜன்ஸ், காஸ்ட் இவங்க எல்லாருக்கும் ஒன்று ஒன்று பண்ண முடியுமா? அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிப்பீங்களா? முடியாது. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக மக்களுக்கு வந்து என்ன தேவையோ, ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு என்ன கரெக்டான சொல்யூஷனோ அதை கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்டே வந்து கேட்க தேவையில்ல, மக்கள் உங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. நீங்கள் ஆனால் அது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. இது என்றைக்கு தான் மாறும்? இது எப்படி தான் இந்த சுடுகாடு ஏறும் திமுக அப்படின்றது ஒன்றுமே எனக்கு புரியல. எனக்கு வந்து வர ஆத்திரத்துக்கு சை எப்பா இந்த நாட்டில் இருக்கிறது நம்மளாம் வந்து வேறு நாட்டுக்கு ஓடிடலாம் போல், அது மாதிரி இருக்குது. வைக்கிறேங்க.